அதாவது சாதாரண மழைன்னா அது சாமாட்டரில் போயிடும். ஹெவி ரெயின்னா போகாது சாமாட்டரை. முன்னாடி சாமாட்டரை எல்லா இடமும் க்ளீன் பண்ணலை, பாதி பண்ணி பாதி பண்ணாமல் இருக்குது. எல்லாம் த்ரூ அவுட் சிட்டி எல்லா இடத்துலையும் சாமாட்டரை சுத்தமாக க்ளீன் பண்ணி அங்கங்கே எங்கெங்கே ஜங்ஷன் இருக்கோ அதெல்லாம் க்ளீன் பண்ணி நல்ல தண்ணி போகிற மாதிரி அந்த கண்ணு வந்து நல்ல குவாலிட்டி இதில் போட்டால் அது உடையாது, தண்ணி ஓரளவு ஃபில்டர் ஆகிடும். இது மாதிரி பண்ணினா கொஞ்சம் மழையிலேருந்து நம்ம கொஞ்சம் தண்ணி கட்டி நிற்கிறதுலேருந்து நம்ம எஸ்கேப் ஆகலாம்.
சொல்றீங்களா?
குவாலிட்டி இல்லை, குழி தோண்டினா மூட மாட்டேங்கிறாங்க. அதை சரியாக இது பண்ணால் தான் பரவாயில்ல. வண்டி லாரி பொம்பளைங்களும் ஓட்டுறாங்க, ஆம்பளைங்களும் ஓட்டுறாங்க வண்டி, குழந்தைங்க இதெல்லாம் போகும்போது அந்த குழி பள்ளத்தில் இறங்கி குழந்தைங்க எல்லாம் கீழே விழுந்துடுறாங்க.
கார்பரேஷன் பைப்பு உடஞ்சாலும் பார்க்க மாட்டேங்கிறாங்க.
இது சேஃப்டி இல்லை. எங்கே குழி தோண்டினாலும் அதை நல்லா ஒரு கான்கிரீட் விட்டு அதை ஒரு காங்கிரீட் போட்டு அது தோண்ட மாட்டேன். ரோடு பக்காவாக போட்டிருக்காங்க, பார்த்தா அங்கங்கே பாரு குழி குழி இருந்து அந்த குழியை சரியாக ஃபில்லப் பண்ணலை. அது வந்து ரொம்ப பாதிப்பு ஜனங்களுக்கு.
இப்போ இந்த குடியை தான் தோண்டினா அதுக்கப்புறம் அவங்க அதை மெயின்டைன் பண்ணல, அப்படியே விட்டுட்டு போகிறாங்க.
மெயின்டைன் பண்ணுறாங்க, ஆனால் சரியாக பண்ணலை.
சரி,
ஆஃப் நல்லா ஃபுல்லாக நல்லா திமிஸ் போட்டு அதை நல்லா இது பண்ணி நல்லா திமிஸ் பண்ணி நல்ல ரோடு பேக் பண்ணலை, பேக் பண்ண மாட்டேங்கிறாங்க.
மறுபடியும் பள்ளம் ஆயிடுச்சு.
அதனால அந்த மக்களுக்கு அது நிறைய பாதிப்பு.
ஆமாம், தண்ணி கட்டி நிற்கிறதுக்கு மெயின் காரணம் தான். இன்னொன்று என்னன்னு கேட்டால் இயற்கையினோட சீற்றம் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருந்து சென்டிமீட்டர் ஜாஸ்தி மழை பெஞ்சா அது கவர்மெண்ட்டும் ஒன்றும் பண்ண முடியாது. அது தண்ணி வடியே ஒரு நாள் ரெண்டு நாள் தன்னால் ஆட்டோமேட்டிக் ஆகும். அதுக்கு கவர்மெண்ட்டை குறை சொல்லி பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா ஏற்கனவே 30 50 60 சென்டிமீட்டர் பெஞ்சா அவங்க என்ன பண்ணுவாங்க? ஒன்றும் பண்ண முடியாது. ஓரளவு மிதமான மழை பெஞ்சா அது போகிறதுக்கு சரியான காவா வெட்டி இருக்கிறதுனால அதை தண்ணி நல்லபடியாக அதில் போகணுங்கிறதுக்கு அதை பர்ஃபெக்டாக அந்த இதை வந்து செய்யணும் கவர்மெண்ட்.
ஒன்றும் இல்லை சார். இப்போ வந்து நம்ம சென்னையிலேயே வந்து ஏகப்பட்ட ஏரிங்க இருந்தது. அந்த ஏரிங்க எல்லாமே இப்போ வந்து கவர்மெண்ட் ஸ்கீமாக ஆக்கிட்டாங்க. வந்து 50 வருஷமாக வந்து இந்த ரெண்டு அரசியல் கட்சிகளுமே வந்து மாற்றி மாற்றி இருக்கிற நீர்நிலையை, அதாவது இல்லாதப்பட்டவங்களுக்கு வீட்டு கட்டி தரேன்ற பேரில் வந்து இருக்கிற நீர்நிலையெல்லாம் அழிச்சிட்டு ஸ்லம்போர்டு அலாட்மெண்ட்டு, வீட்டு வசதி வாரியம் இந்த மாதிரிலாம் போட்டாங்க. ஆனால் போட்டாங்க, அது பரவாயில்ல, சரி, அது வந்து கவர்மெண்ட் ஸ்கீம் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் அது போகிற அந்த ஏரி நிறைஞ்சா தண்ணி வழித்தடம் போயிட்டு அந்த ஆறில் போய் கலக்கும் பார்த்தீங்களா? அந்த ரெக்கார்டை எடுத்தாலுமே அந்த நீர் போகிற வழித்தடத்துங்களை, அதாவது பம்பக்கால்னு சொல்லுவோம், கிட்டத்தட்ட எல்லாமே வந்து 40 அடி 50 அடி அது அகலமான கால்வாய்ஸ் தான் சார். அந்த அந்த கால்வாய்ங்களை ரெடி பண்ணி எல்லா ஆறோட கனெக்ட் பண்ணோம்னாலுமே இந்த ஃப்ளட்டு எவ்வளோ மழை பெஞ்சாலும் இந்த ஃப்ளட்டு வந்து யாருக்குமே பாதிப்பு இல்லாமல் போயிடும் சார். இந்த விஷயத்த வந்து அரசாங்கம் அது பழைய ரெக்கார்டு எடுத்து 1960க்கு முன்னாடி ரெக்கார்டு எடுத்து இருக்கிற அந்த காவாங்களெல்லாம் சரி பண்ணாலுமே இதை வந்து ஃப்ளட்லேருந்து மக்களையும் சரி, கார் பைக்கு எல்லாருமே வந்து சரி பண்ணிடலாம். ஆனால் ஒன்றா வந்து வருஷம் வருஷம் இந்த ஃப்ளட்டுக்கு மத்திய அரசுக்கிட்டேருந்து நிதி கொடுக்கணும், எல்லாரையும் லைனில் நிற்க வச்சு இந்த 1000த்துக்கும் 500த்துக்குமே நிற்க வைக்கிறானுங்க. ஆனால் இந்த விஷயம் மட்டும் கரெக்டாக பண்ணால் யாருமே வந்து இந்த எங்களுக்கு வந்து நிவாரணம் கொடுங்க, ஹெலிகாப்டர்லேருந்து பொட்டலம் போடுறது, அதுக்கப்புறம் சாப்பாடு ஆக்கி போடுறது, இந்த மாதிரி சும்மா இந்த இந்த சில்லறத்தனமாகவே வருஷம் வருஷம் இதை பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வந்து இது நிரந்தரமாக இதை தீர்க்கணும்னா ஒரே வழி, இருக்கிற நீர்நிலையெல்லாம் காப்பாற்ற இனி முடியாது. அட்லீஸ்ட் வந்து நீர்நிலையிலேருந்து வெளியே போகிற தண்ணி வந்து எல்லாமே ஆற்றுல கலக்கிற மாதிரி அந்த பாதைகள் இருந்தது, பம்பக்கால்னு சொல்லுவாங்க. அந்த வழி பாதைங்களை ரெக்கார்டு எடுத்து உடச்சி ரெடி பண்ணி எல்லாமே இதை பண்ணிங்கன்னா 40 அடி 50 அடி கால்வாய் சார். அதை பண்ணாலுமே இந்த 4000 கோடி 5000 கோடி அந்த ஸ்கீம் மழைநீர் வடிகால் போடுறீங்க பார்த்தீங்களா, அது 10 பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது. இதை நீங்கள் சரி பண்ணாலுமே ஃப்யூச்சரில் இதுக்கு அப்புறம் வர 50 வருஷத்துக்கு இந்த ஃப்ளட்டு எவ்வளோ மழை பெஞ்சாலும் இந்த பிரச்சனை இல்லாமல் இது இருக்கும் சார். இதை பண்ணுங்கள் சார். அரசாங்கம் எந்த அரசாங்கம் வந்தாலும் இதை பண்ணுங்கள். இது வந்து நிரந்தர தீர்வாக இருக்கும் சார். இது என்னோட கருத்து சார்.
ஆக்சுவலாக என்னோட கருத்து என்னென்னா, இவங்க வந்து சிட்டியை வந்து ப்ராப்பராக பிளான் பண்ணணும். ஆக்சுவலாக கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ரியல் எஸ்டேட்காரங்க வந்து ரொம்ப அதிகமாக கன்ஜஸ்டடாக பில்டிங்ஸ் பில்ட் பண்ணுறதுனால நீர் போகிறதுக்கு ஆதாரமே இல்லை. அதுமே ஐ மீன் பாசேஜே இல்லை. அதனால தான் வந்து ஹெவி ரெயின் வரும்போது இமீடியட்டாக அது எந்த பக்கம் எஸ்கேப் ஆகி போகிறதுங்கிறதே தெரியாதனால தான் வந்து இந்த மாதிரி இருக்குது. ப்ராப்பராக பிளான் பண்ணணும். கவர்மெண்ட் என்ன பண்ணணும்னா கன்ஸ்ட்ரக்ஷனை வந்து லிமிட் பண்ணி ஏரியாவை எஸ்டாப்ளிஷ் பண்ணணும். ஐ மீன் ஏரியாவை விரிவுபடுத்திட்டு போகணுமே தவிர ஒரே இடத்துட்ட நெருக்கமாக அதிக கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு வந்து அவங்க வந்து லைசன்ஸோ இந்த மாதிரி பில்டிங் பில்ட் பண்ணுறதுக்கோ வந்து சான்ஸ் கொடுக்கக்கூடாது. மற்றபடி இங்கே இருக்கிற இதெல்லாம் நீர் போக்குவரத்து, அந்த பாதாள சாக்கடை, இந்த மாதிரி விஷயங்கள், மழைநீர் வடிகால் இதெல்லாம் சரி பண்ணாங்கன்னா தண்ணி வடியும். ஈவன் தோ அப்படி இருந்தாலும் கூட மழைநீர் வந்து நமக்கு தேங்காமல் இருக்கணும் அப்படின்னா சிட்டியை வந்து என்லார்ஜ் பண்ணணும். ஐ மீன் ரொம்ப கன்ஜஸ்டடாக சின்ன ஏரியாவிலே சிட்டியை வந்து பெருசாக்கிட்டே போனாங்கன்னா இந்த மாதிரி இஷ்யூஸ் வரதான் செய்யும். இன்னும் ஃப்யூச்சரில் இதை விட அதிகமாகவும் எதிர்பார்க்கலாம். இல்லை, இதோட தீர்வு என்ன பண்ணணும் அப்படின்னா சிட்டியை வந்து ஒரே இடத்துல ரொம்ப கன்ஜஸ்டட் ஆக்காமல் சிட்டியோட ஏரியா, ஐ மீன் பில்ட் பண்ணுற எக்ஸ்டெண்ட் பண்ணணும்.
எக்ஸ்டெண்ட் பண்ணணும்.
அப்போது வந்து கண்டிப்பாக குறையும். நீர் ஆதாரத்தை யாருமே வந்து ஆக்கிரமிப்பு பண்ணால் இம்மீடியட்டாக அவங்க வந்து டிஸ்ட்ரக்ட் பண்ணி ரிமூவ் பண்ணணும். ஸோ அப்புறம் வந்து மெயின்டைன், ஐ மீன் தூர்வாடுறதை மட்டும் பண்ணிடாமல் அதுக்கப்புறம் வந்து அதை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணணும். ஏன்னா இங்கே வந்து நிறைய டஸ்ட்டு, குப்பை இந்த மாதிரி நிறைய சேருது இல்லையா, அதை வந்து அடிக்கடி ரிமூவ் பண்ணி மெயின்டைன் பண்ணாங்க அப்படின்னா அந்த பேசேஜில் பார்த்து போகும். ஈவன் தோ அப்படி இருந்தாலும் கூட இந்த மாதிரி எக்ஸ்டெண்ட் பண்ணால் மட்டும்தான் வந்து சிட்டி வந்து ஃப்யூச்சரில் வந்து இந்த மாதிரி இதை வந்து நம்ம, ஏன்னா இப்போ இமீடியட்டாக ரெயின்ஃபால் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஒரு வருஷத்தில் பெய்கிற மழை ஒரு நாளில் பெய்யுது, இல்லை 2 hours 3 ஹவர்ஸில் பெய்யுதுன்னு சொல்கிறாங்க. இதை நம்ம வந்து எப்படி இருந்தாலும் ஸ்டாப் பண்ண முடியாது. ஏன்னா நேச்சரை நம்ம அகெயின்ஸ்டாக நம்ம செயல்பட முடியாது. ஸோ நேச்சருக்கு பாதையை கொடுத்துட்டோம் அப்படின்னா ஓரளவுக்கு நம்ம வந்து அதை அவாய்ட் பண்ணலாம்.
இயற்கையோட அழிவு இருக்குல்ல, இயற்கை பண்ணுற இது வந்து கடவுளாக இது பண்ணுது. அதை வந்து நம்ம எப்படியும் தவிர்க்கவே முடியாது. எவ்வளோ பெரிய ஸ்கீம் வச்சாலும் தவிர்க்க முடியாது. ஒன்றே ஒன்று தான், கவர்மெண்ட் வந்து அந்த நேரத்தில் அந்த பாதுகாப்புக்காக அந்த ஃப்ளட் அந்த ஏரியா அந்த ஆர்மியை கூப்பிடுறாங்க, இது கூப்பிடுறாங்க, அது ஒரு நல்ல விஷயம். அவ்வளோதான் பண்ண முடியும். ஏன்னா இயற்கை இது நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். எந்த பார்ட்டி வந்தாலும் எந்த ராஜ்யம் வந்தாலும் கடவுளோட இதை வந்து நம்ம இது பண்ணவே முடியாது. அதனால் இந்த இது வந்து நம்ம ஸ்டெப்ஸ் நிறைய எடுக்கணும். நான் வந்து I don't belong to any party. நான் வந்து சின்ன பிள்ளைகள் இருக்கட்டும், பெரிய இருக்கட்டும், தாழ்வான பகுதி இருக்கட்டும், அதெல்லாம் இப்போ மெஷர்மெண்ட் எடுத்திருக்காங்க. அதை சுமாராக கொஞ்சம் பண்ண, எதுலேயுமே வாழ்க்கையில் பர்ஃபெக்ஷன் கிடையாது. எதையுமே நம்ம வந்து பர்ஃபெக்டாக இருப்போம், கடவுளை தவிர யாருமே பர்ஃபெக்ட் கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த ஒரு மெஷர்ஸ் சின்ன விஷயம்தான். What seems to be simple is a very serious matter. ஆனால் எப்போவுமே வந்து சிம்பிளாக நம்ம நினைக்க முடியாது. ஏன்னா உயிர்களை நம்ம காப்பாற்றணும். Irrespective of caste, creed, richness, poverty, poor, இல்லை இதெல்லாம் அபவ் இது பண்ணி ஒரு சமுதாயத்தை எப்படி அனுப்புனா கவர்மெண்ட் வந்து எல்லாருக்கும் ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கணும், எல்லாரையும் காப்பாற்றணும். அதுக்கு வந்து நம்மளும் ப்ரே பண்ணணும், இந்த கவர்மெண்ட்டும் இன்னும் கொஞ்சம் மெஷர்ஸ் நிறைய எடுக்கணும். தாழ்வான இடத்துல அதுக்குன்னு சொல்லி அந்த ஹோலு மேன் ஹோல்னு சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் பண்ணலாம். பிறகு வந்து ஆர்மி இருக்குது, போட்ஸ் கட்டாயமாக வந்து தான் ஒரு பீரியடில் தானே வருது. அதுக்கு mentally we are prepared, financially also the government should be prepared. ஏன்னா ஒரு இயற்கையோட இதுக்கு வந்து நம்ம வந்து எதுக்க முடியாது. But we can safeguard to some extent. இப்படி ஆர்மி இது எல்லாம் பண்ணுறாங்க. ஸோ எந்த இது வந்தாலும் எந்த கவர்மெண்ட் வந்தாலும் அது ஒழுங்காக பண்ணுறாங்க, நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம். இன்னும் கொஞ்சம் வந்து தன்னலம் இல்லாமல் youngsters if they take up the issue, என்ன ஒரு இடத்துல போய் ஓல்டு பீப்புள், குழந்தை உள்ளவங்க அவங்களெல்லாம் காப்பாற்றுறது. போன தடவை கூட நாங்கள் பார்த்தோம். Hats off to the youngsters. இந்த இளைஞர்கள்லாம் நிறைய சேவை பண்ணுறாங்க, அவங்களால தான் முடியும். முந்தி உள்ள தன்னலம்லாம் இல்லை இப்போ நம்ம சொசைட்டியில். கொஞ்சம் பொது நலத்தை நினைக்கிறாங்க. அது ஒரு நல்ல ஒரு இது சைனு. அதெல்லாம் இருந்துச்சுன்னா இன்னும் நம்ம வந்து பொது நலத்துக்காக நம்ம எல்லாரும் உழைக்கணும் டு சம் எக்ஸ்டென்ட். வாழ்க்கையில் வந்து without and man's life is not complete without charity or help to others. No man is an island. ஒருத்தருமே ஒரு தீபகற்பம் கிடையாது. சரிங்க, எல்லாரும் வந்து ஒருத்தர் நம்ம சார்ந்ததாக இருக்கணும். We are human beings. We are neither saints nor prophets.
மக்கள் எல்லாருக்கும் ஒத்துழைக்கணும்.
ப்ராஃபிட்ஸும் கிடையாது, நம்ம செயின்ஸும் கிடையாது. எங்கள் ஆண்டவன் கொடுத்த இதில் வந்து within our limit we must be able to, at least we must have the tendency to help each other in times of crisis. Crisis வரும்போது பணக்காரங்க ஏழைகள்னு சொல்லி ஒன்றும் இல்லை, ஏன்னா எல்லாரும் ஈக்குவல் ஆயிரும்.